நான் இருக்கிற வரைக்கும் தான் ரச்சிதாவுக்கு நல்ல மவுஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ராபர்ட் மாஸ்டர் வந்து mynanandhini கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். பிக் பாஸ் 6 சூப்பராக போய்கிட்டு இருக்கு. கடைசி கட்டத்தில் பரபரப்பை இன்னும் அதிகமாக்கவும் நல்லா விளையாடிட்டு இருக்கிற போட்டியாளர்களை குழப்பி விடுறதுக்காகவும் எலிமினேட் ஆன போட்டியாளர்கள் மறுபடியும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. பழைய போட்டியாளர்கள் மறுபடியும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உள்ள என்ட்ரி கொடுத்த உடனே கொஞ்ச நாள் டல்லாக போயிட்டு இருந்த இந்த பிக் பாஸ் வந்து கொஞ்சம் ஃபன்னாக போக ஆரம்பிச்சிருக்கு. அந்த வரிசையில் ராபர்ட் மாஸ்டர் வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுத்துருந்தாரு. ராபர்ட் மாஸ்டரை பற்றி நல்லாவே தெரியும். தொடக்கத்துல இருந்து ரச்சிதா பின்னாடி சுற்றிக்கிட்டே இருந்தார். ரச்சிதா மேலே ஒரு க்ரஷ் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே அவர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லியிருக்காரு. வெளியிலையுமே நிறைய மீம்ஸ் போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேருமே இந்த நிகழ்ச்சியிலேருந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. ராபர்ட் மாஸ்டர் மட்டும்தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாரு. mynanandhini கிட்ட இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து அவர் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. நான் இருக்கிற வரைக்கும் தான் ரச்சிதாவுக்கு நல்ல மவுஸ் வந்து இருந்துச்சு, நான் போனதுக்கப்புறம் ஃபோக்கஸ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு மைனா வந்து ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்போவுமே அவங்ககிட்ட வம்புக்கு இழுத்துட்டு தான் இருப்பீங்க, தப்பாக இருந்தால் அவளே சொல்லியிருப்பா, ஆனால் வெளியில் லவ் ட்ராக் மாதிரி மீம்ஸ்லாம் போட்டு கலாய்ச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமாம், வெளியில் போய் பார்த்தா கண்டிப்பாக அவளே ஷாக் ஆகிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கிச்சன் டீமில் இருக்கும்போது ரச்சிதா வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. வெளியில் போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்தால் கூட ராபர்ட் மாஸ்டர் வந்து ரச்சிதாவை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போது செம வைரலாக போயிட்டுருக்கு.